Tamil பேசும் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது whatsappல பலவிதமான ஸ்பேம்ஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்குது. ஸோ எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த messages வந்து வந்த வண்ணமாக இருக்குது. நான் எத்தனை தடவை சொன்னாலும் சரி, எத்தனை குரூப்பில் நான் அதை பற்றின அப்டேட்ஸ் கொடுத்தாலும் அவங்க வந்து அதை புரிஞ்சுக்கிற மாதிரி இல்லை. ஸோ இதே விஷயம் பல பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுனால இந்த வீடியோவை நான் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி Tamil Tech நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா இப்போவே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்கள். whatsapp, Twitter மற்றும் Facebookல அவங்களும் Tamil Techக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டும். இது போன்ற பல இம்பார்ட்டன்ட் மற்றும் இன்ட்ரெஸ்டிங்கான டெக்னாலஜி பற்றின நியூஸ் Tamil மொழியில் அவங்களும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். whatsapp நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணாதவங்களா இருந்தால் கூட உங்களுக்கு இந்த spam messages எல்லாம் விட்டு வைக்கிறதுல என்ன தான் நம்மளுக்கு நாலேஜ் இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தாலும் இது போன spam மெசேஜஸை வந்து நம்ம இக்னோர் பண்ண ரொம்பவே கற்றுக்கணும் அப்படின்றத நான் நினைக்கிறேன். அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள், உங்களுக்கு iPhone 6s வந்து வெறும் 10 ரூபாய்க்கு கிடைக்குது, இல்லை ஃப்ரீயாகவே கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ரிலையன்ஸ் ஜியோ நெட் வந்து எல்லாருக்குமே ஃப்ரீ கிடைக்குது, இந்த ஆஃபரை கிளிக் பண்ணுங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி வெப்சைட்ஸ் பற்றின லிங்க் வந்து பல பேர் வந்து அப்பப்போ வந்து அமுச்சிட்டே இருக்காங்க. ஸோ whatsappல பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கும். இதே என்னோட ஒரு Tamil Techஓட வீடியோவை நான் அந்த குரூப்பில் போட்டேன்னா அதை வந்து யாருமே ஷேர் பண்ண மாட்டாங்க. பட் அதே டைமில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஃபேக் மெசேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு 4 குரூப்பில் இருக்கேன்னா அந்த 4 குரூப்லேயும் வெவ்வேறு ஆளுங்கள் வந்து ஷேர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்த spam மெசேஜ் மூலிமா உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் தான் திருடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த spam மெசேஜஸை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது, அப்படி கண்டுபிடித்த மெசேஜை நம்ம எப்படி அழிக்கிறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஸோ எந்தெந்த messages எல்லாம் spam messages, எந்தெந்த messages எல்லாம் நல்ல messages அப்படின்னு நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஸோ இந்த இமேஜஸில் பார்த்தீங்கன்னா இப்போ 2 இமேஜ் இருக்குது. இந்த இமேஜில் ஒரு இமேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு get free 30 GB 3G data அப்படின்னு சொல்லி ஒரு கொடுத்துருக்காங்க. அந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா கீழவே வந்து அதோட லிங்க்கும் இருக்குது. ஸோ அந்த லிங்கை வச்சே நீங்கள் சொல்லிடலாம் அது வந்து ஒரு அஃபிஷியல் வெப்சைட்டாக இல்லை டூப்ளிகேட் வெப்சைட்டா அப்படின்னு சொல்லிட்டு. அது பார்த்தீங்கன்னா கீழே HTTP 30 GB _ என்னென்ன உங்களுக்கு ஞாபகம் வருதோ, என்னென்ன கொடுத்தா நீங்கள் வந்து மயங்கி இந்த லிங்கை கிளிக் பண்ணுவீங்களோ, ஸோ அது போல் லிங்கை எல்லாமே அவங்க கொடுக்குறாங்க. ஸோ இதில் என்ன தான் இருக்குது அப்படின்னு டெஸ்ட் பண்ணுறதுக்கு நானும் 1-2 சைட்டை வந்து செக் பண்ணி பார்த்தேன். நீங்கள் உள்ளே போன உடனே அவங்க கேட்குற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணும்போது உங்களோட பர்சனல் டேட்டாஸ் எல்லாமே அதை ஆக்சஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சப்போஸ் நீங்கள் அது ஓகே கொடுத்து உள்ளே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த லாஸ்ட் ப்ரொசீஜர்ஸ் போகிறதுக்கு முன்னாடி இந்த பர்டிகுலர் லிங்கை உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்க அப்படின்னு கேட்கும். ஸோ நீங்கள் அந்த ஸ்டெப்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டீங்கனாலும் கடைசி வரைக்கும் உங்களுக்கு இந்த ஆஃபர் வராது. ஏன்னா இது ஒரு ஃபேக்கான ஆஃபர். உங்களுக்கு யார் எந்த இது விஷயம் ஃப்ரீயாக கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாலும் அதோட லிங்க்கை பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிடும் அதோட அஃபிஷியல் வெப்சைட்டாக இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி வெப்சைட்ஸ்குள்ளெல்லாம் நீங்கள் தயவு செஞ்சு போகாதீங்க. உங்களோட அக்கௌண்ட்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே அவங்க ஹேக் பண்ணிட்டாங்கன்னா உங்கள் டீட்டெயில்ஸை வச்சு அவங்க யாருக்கு வேணாலும் என்ன messages வேணாலும் அனுப்பலாம்.
ஸ்பெஷலி இந்த whatsapp messages லாம் பார்த்தீங்கன்னா உங்களோட பர்மிஷனோட தான் வந்து உங்களோட நண்பர்களுக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நீங்களும் ஓகே சொல்லி அனுப்பிச்சிடுவீங்க. இந்த மாதிரி ஒரு spam messages வந்து ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கான சான்சஸ் ரொம்பவே அதிகம். அதே போல் இந்த messages ஐ பார்த்தீங்கன்னா இது வந்து நான் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து நான் என்னோட தமிழ் டெக்கோட வீடியோவை வந்து நான் ஃபார்வர்ட் பண்ணியிருக்கிறேன். இதோட லிங்கை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். இதோட டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா Reliance Jio 4G launched free calls roaming data அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ இதோட இமேஜும் வந்து இங்கே இருக்கும். பட் இதோட லிங்கை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். www.youtube.com அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த youtube.com அப்படின்னு வந்தாலே அது நம்ம யூடியூபோட அஃபிஷியலான லிங்க் தான். ஸோ நீங்கள் அதை வச்சு தெரிஞ்சுக்கலாம். லிங்கை வச்சு மட்டும் தெரிஞ்சிக்க முடியாது. அவங்க லிங்கெல்லாம் மாற்றி மாற்றி கூட அனுப்புவாங்க, ஷார்ட் பண்ணி அனுப்புவாங்க அப்படின்ற பயம் இருந்தால் கூட நீங்கள் தைரியமாக அந்த லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா கூட உங்களுக்கு இந்த லிங்கை பார்த்த உடனே தெரிஞ்சிடும். அந்த வெப்சைட்டோட லிங்க் ஓப்பன் ஆன உடனே அதோட ஃபுல் நேம் என்ன அப்படின்னு தெரிஞ்சிடும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ப்ரொசீட் பண்ணாதீங்க, அது உங்களுக்கு தான் ரொம்ப டேஞ்சர். இந்த மாதிரி spam messages ஐ கண்டிப்பாக கட்டுப்படுத்தணும். அதுக்கு நீங்கள் விழிப்புணர்வுடன் இருப்பது மிக மிக அவசியம். இது போல் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கிற spam messages தான் ரொம்ப அதிகம். மக்களுக்கு வந்து ஒரு அடிப்படை நாலேஜே இல்லாத அளவுக்கு இந்த spam messages வந்து அவங்கள முட்டலாக்கி வச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு தடுக்கிறதுக்கு நாம் ஒரு முதல் ஸ்டெப் எடுத்து வைப்போம். ஸோ இந்த மாதிரி ஒரு மெசேஜ் உங்களுக்கு வந்தால் நீங்கள் முதல்ல உங்கள் நண்பர்கள் யார் அனுப்புகிறாங்களோ அவங்களுக்கு அது spam அப்படின்னு சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த messages ஐ நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணாதீங்க. இதுதான் வந்து நம்ம இந்த spam messages ஐ தடுக்கிறதுக்கு நம்ம எடுக்கக்கூடிய ஒரு முதல் முயற்சியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும் நம்புகிறேன். அப்படி இருந்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. தமிழ் டெக்குக்கு இன்றைய சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் கூட whatsapp இல், Facebook இல் மற்றும் ட்விட்டரில் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் தமிழ் டெக்கை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். தமிழில் நம்ம ஒரு ஸ்ட்ராங்கான TECH குழுவாக அமைப்போம். உங்களுக்கு ஆன்லைனில் மொபைல் வாங்குவது, கம்ப்யூட்டர் வாங்குவது, டிவி வாங்குவது போன்ற விஷயங்களில் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் வாங்குறதுக்கான ஹெல்ப் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எங்களோட Tamil tech Facebook page contact பண்ணுங்கள். எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் உங்களுக்கு உதவுறோம். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். வாழ்க தமிழ், வளர்க டெக்னாலஜி.